அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நமது பாடம் ஓர் எழுத்து ஒரு மொழி. நம்ம தமிழ் மொழியிலேயே செம்மொழி அப்படின்னு சொல்லி பெயர் இருக்குது அப்படின்னம்னா இம்மாதிரியான ஒரு எழுத்தை கொண்டு கூட பொருள் பொதிந்த சொல் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சொல்லலாம். ஸோ அந்த வகையில் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறத தலைப்பில் நம்ம செய்திகள் பார்க்க போகிறோம். ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். உயிர் எழுத்துகள் வரிசையில் ஆறு எழுத்துகளும், மகர வரிசையில் ஆறு எழுத்துகளும், தாப்பா நகர வரிசைகளில் ஐந்து ஐந்து எழுத்துகளும், க ச வ க ர வரிசைகளில் நான்கு எழுத்துகளும், யகர வரிசையில் ஒரு எழுத்தும் ஆக மொத்தம் நாற்பது நெடில் ஓர் எழுத்து ஒரு மொழியாக வரும் என்றார் நன்னூலார். நோ து என்னும் குறில்களையும் சேர்த்து நாற்பத்து இரண்டு என்று கூறியுள்ளார். அந்த வகையில் இப்போ நம்ம என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வகைப்படுத்தி சொல்ல போகிறேன். அதை பொருளோடவும் இங்கே எடுத்து சொல்ல போகிறேன். உங்களுடைய பாட புத்தகத்தில் அதை அட்டவணைப்படுத்தி கூட கொடுத்துருக்குறோம். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு எழுத்தில் என்னென்ன பொருளுள்ள சொற்கள் எழுத்துகள் இருக்குது அப்படிங்கிறத தமிழ் படிக்கிற பொதுமையாக நம்ம தமிழர்கள் யாவருமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த வகையில் உயிர் எழுத்து ஆ இ உ ஏ ஐ ஓ. இப்போ நான் சொன்ன ஆறு எழுத்தும் உயிர் நெடில் எழுத்து. அடுத்தது மகர வரிசை. மகர வரிசை எப்படின்னாலே மம்மா மிம்மி மும்மு மிம்மி my மும்மோ my மும்மோ மௌ மா மீ மூ மே மே மூ. அடுத்தது தகர வரிசை. தா தி து தே தை. பகர வரிசை பா பூ பே பை போ. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிற பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நகர வரிசை நா நீ நே நை நோ. ககர வரிசை கா கு கை கோ. அடுத்து சகர வரிசை சா, சி, சே, சோ. அடுத்து வகர வரிசை. வா, வி, வை, வௌ. அடுத்து யகர வரிசை. யா. அடுத்து குறில் எழுத்து. நோ, து அப்படிங்கிற எழுத்துக்கள் ஓரெழுத்து சொற்களாக. இப்போ ஓர் எழுத்துக்கான பொருள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போறேன். நெடில் ஆ பசு, நெடில் ஈ கொடு, நெடில் ஊ இறைச்சி, நெடில் ஏ அம்பு, நெடில் ஐ தலைவன், நெடில் ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள்ல வரக்கூடிய ஓரெழுத்து சொற்கள் சொன்னேன் இல்லையா, அந்த எழுத்துகளுக்குரிய பொருள் என்ன அப்படிங்கிறது. நெடில் கா சோலை, கா என்றால் சோலை. அடுத்து கூ, கூ என்றால் பூமி. கை ஒழுக்கம். அடுத்து நம் உடலில் இருக்கக்கூடிய பாகங்களில் ஒன்று கை என்பது உறுப்பு. கோ, கோ என்றால் அரசன். நெடில் சா, சா இறந்து போ. சி இகழ்ச்சி செல்வம். சே உயர்வு எருது. அடுத்து சோ, சோ என்றால் மதில். அடுத்து தகர வரிசை. தா நெடில் தா கொடு, நெடில் தீ நெருப்பு, நெடில் தூ தூய்மை, நெடில் தே கடவுள், தை தைத்தல் மாதம். தை என்பது மாதங்களில், தமிழ் மாதங்களில் ஒன்று தை, தை மாதம். நா நெடில் நா நகர வரிசை நாக்கு. நீ முன்னிலை ஒருமை. நே அன்பு. நை இழிவு. நோ வறுமை. பா பாடல். பூ மலர். பே மேகம். பை இளமை. போ செல். அடுத்தது மகர வரிசை. நெடில் மா, மா மாமரம் பெரிய. அடுத்து மீ வான் மேலே, மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா யகர வரிசையில யா அகலம். அடுத்தது வகர வரிசை வா நெடில் வா அழைத்தல், வீ மலர், வை புல் நுனி, வௌ கவர், நோ நோய், நெந்து நெந்து போ, தூ உன். இது வரைக்கும் நம்ம ஓரெழுத்து சொற்கள் அந்த ஓர் எழுத்துக்குரிய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பெரும்பாலும் இப்போ நம்மளுடைய தமிழ் சொற்கள் வழக்கத்திலும் சரி, எழுத்து வழக்குலையும் சரி, பேச்சு வழக்குலையும் சரி கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை நம்ம ஒரு மறுபதிவு அப்படிங்கிறதுனுடைய நோக்கத்துல அந்த சொற்களை நம்ம பேச்சு வழக்குலையும் எழுத்து வழக்குலையும் கொண்டு வரணும் அப்படின்னா இந்த அடிப்படையான ஒரு எழுத்துல கூட ஒரு பொருள் பொதிந்த சொல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த வகுப்புல நம்ம இந்த பாடப்பகுதியை பார்த்துருக்கிறோம். பொறுமையா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.